Welcome to Ritham's designer. நாமங்க இன்றைக்கி வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸ் பார்க்க போகிறோம். ஹேண்ட் எம்ப்ராய்டரிங்க்கு நான் வந்து தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஊசியில் நூல் கோர்த்து வச்சுருக்கேன், பென்சில் ஸ்கேல் எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு ஃப்ளார் போட்டிருக்கேன். இதில் தான் நம்ம இப்போது ஸ்டிச்சஸ் போட போகிறோம். இப்படி இதில் தான் நம்ம இப்போது ஸ்டிச்சஸ் போட போகிறோம். இது வந்து நீங்கள் நெக்குக்கு, கைக்கு, பார்டருக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நெக்காக எப்படி நெக்கில் எப்படி பண்ணுறதுன்ட்டு நான் வர்ற வீடியோவில் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதில் தான் நம்ம ஃப்ரெஞ்சு நாட்டு புல்லட் ஸ்டிச்சு போட போகிறோம். புல்லட் ஸ்டிச்சு போட போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நான் நூலில் மாட்டிட்டேன். அதாவது ஒத்தையாக எடுத்து ரெண்டாக எடுத்து அதில் ஒன்றில் முடிச்சு போட்டுட்டு ஒன்றை வந்து நான் விட்டுருக்கேன். இந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு சிக்கலாகாமல் ஸ்டிச்சஸ் வரும். இப்போ பாருங்கள், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இங்கே இங்கே எடுக்கிறோம், இங்கே குத்துறோம். குத்திட்டு இப்போ பாருங்கள், இங்கேருந்து இங்கே வந்து ஆரம்பித்த இடத்துக்கு ஒரு இந்த மாதிரி ஊசியை குத்திட்டு இந்த ஊசியில் வந்து நம்ம வந்து ஒரு பதினஞ்சு வந்து பதினஞ்சு சுற்று சுற்ற போகிறோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. பதினஞ்சு ஸ்டிச்சு சுற்றியாச்சுங்க. சுற்றிட்டு இப்போ வந்து நம்ம இந்த ஊசியை லைட்டாக இழுத்துக்கிட்டேமும் இங்கே பாருங்கள், இப்படி லூஸ் பண்ணி விட்டு ஊசியை வந்து நம்ம இப்படி இழுத்துக்கணும். பாருங்கள், இப்படி இழுத்துட்டு இந்த நூலை வந்து நம்ம ஒரு கையில் லைட்டாகவே விடணும். ஏன்னா சிக்கலாயிரும். அதுக்காக நம்ம கையில் பிடிச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், நம்ம இந்த மாதிரி இப்போ பாருங்கள், நீட்டாக நமக்கு அந்த ஸ்டிச்சஸ் ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போது அந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் நமக்கு நீளமாக இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி அழகாக வந்திருக்கு. அதை வந்து நம்ம டைட் பண்ணி விட்டு இதே நடுவில் வந்து நம்ம குத்தி உள்பக்கமாக எடுத்துக்கணும்.
பாருங்கள், உள்பக்கமாக நம்ம இப்போ எடுத்திருக்கோம். ஒவ்வொரு கோட்லையும் நம்ம இந்த மாதிரி தான் போட போகிறோம். ஒவ்வொரு கோட்லையும் இதே மாதிரி நம்ம போட போகிறோம். வாங்க, இன்னொன்று ஊசியை குத்துறோம். குத்திட்டு மறுபடி சென்ட்ரு சென்டரில் இருந்து எடுக்கிறோம். எடுத்துட்டு இதில் வந்து நம்ம பதினஞ்சு சுற்று சுற்றுறோம். சுற்றிட்டோம் பாருங்கள். இதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு ஊசியை ஒரு விரலில் இந்த நூலை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு இழுக்கணும். இந்த மாதிரி இழுத்துட்டு டைட் பண்ணி விட்டு நம்ம இங்கே வந்து உள்பக்கமாக கொண்டு போகிறோம். பாருங்கள், ரெண்டாவது ஸ்டிச்சும் நம்ம போட்டுட்டோம். அடுத்தது தேர்டு, நம்ம தேர்டு வந்து போடுறோம். இதை நான் இதே இதே மாதிரி இது எல்லாத்தையும் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். நடுவில் ஃப்ரெஞ்ச் நாட்டு வைக்கிறதையும் காட்டுறேன். நான் அந்த ஃப்ளார் ஃபுல்லுமே போட்டுட்டேன். புல்லன் ஸ்டிச் இது போட்டுட்டு நான் உள்பக்கமாக நூலை வெளியில் எடுத்துட்டேன். உள்பக்கம் எடுத்துட்டேன் வெளியிலேருந்து. இப்போ இங்கே நாட் போடுறது பார்ப்போம். உள்ளே வந்து நாட் போடுறது இந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சுக்குள்ளே ஊசியை விட்டுருங்க. விட்டுட்டு இப்படி ஒரு நாட் போட்டுருங்க. அவ்வளோதான், நாட் போட்டாச்சு. இப்போ வந்து ஃப்ரெஞ்சு நாட்டு நம்ம பார்ப்போம். சென்டரில் ஒரு மகரந்தத்துக்கு ஃப்ரெஞ்சு நாட்டு போடுறத நான் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம நூலை மாட்டி வச்சுருக்கோம். ரெண்டு நூல் சேர்த்தே நான் இதில் முடிச்சு போடுறேன். முடிச்சு போட்டாச்சு. இப்போ சென்டரில் உள்பக்கம் விட்டு சென்டரில் எடுக்கிறோம். நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந் இதே இடத்துலையே நம்ம ஊசியில் குத்திக்கிறோம். கொஞ்சமாக வர்ற மாதிரி பாருங்கள்.
ஊசியில் சின்னதாக கிளாத்து வர்ற மாதிரி இப்படி எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இதில் ஒரு பத்து சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டேன். புல்லன் ஸ்டிச்சே தாங்க, ஃப்ரெஞ்சு நாட்டுக்கும் அதே மாதிரி தான் வரும். நான் கொஞ்சம் பெருசாக தெரிகிறதுக்காண்டி பத்து சுற்று சுற்றிருக்கேன். இது வந்து புல்லன் ஸ்டிச்சுக்கு நம்ம நீளமாக ஒரு கோடில் தைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அதே இடத்துலையே நம்ம குத்துறதா இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி போட்டிருக்கோமா, அதே இடத்துலையே நம்ம குத்தணும். உள்பக்கமாக குத்தி நம்ம எடுத்துடலாம். அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு நல்லா இங்கே பாருங்கள், ஃப்ரெஞ்சு நாட்டு நம்ம ஒரே ஃப்ரெஞ்சு நாட்டோடையும் நிறுத்தலாம், இல்லை ஒரு நாலஞ்சு கூட போடலாம். நான் அடுத்து வந்து உங்களுக்கு ரோஸ் பெட்டல் ஸ்டிச்சு சொல்லித்தர்றேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுலேயே நம்ம வந்து இது நெக்குக்கு நெக்கை சுற்றி நம்ம ரவுண்டு கொடுத்துட்டு நெக்குக்கு ரவுண்டு கொடுத்துட்டு நெத்து நெ நெக்கில் நம்ம வந்து அவுட்லைனில் ஒரு பார்டர் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துட்டு அங்கே வந்து நம்ம கொடி கொடியாக போட்டு விட்டு ஒரு லீஃப் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி டிசைனில் நம்ம நெக்குக்கு பண்ணிக்கலாம். இது எப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.